நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். எனக்கு அன்பானவர்களே, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே பிறந்தவர்கள், அவர்கள் யாருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புதல் எல்லாருக்கும் கட்டளையிடப்பட்டிருக்கிறது. மனம் மாற வேண்டும். ஏனென்றால் மனம் வேறு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. ஏன் மனம் திரும்புங்கள் என்று வேதம் உங்களை பார்த்து சொல்லுகிறது தெரியுமா? நம்முடைய மனம் எதை நோக்கி இருக்க வேண்டுமோ அதை நோக்கி இராமல் வேறு எதையோ நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இயேசு சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. பரலோக ராஜ்யம் என்றால் என்ன? மகிழ்ச்சியான ஒரு வாழ்வு, கண்ணீர், கவலை, துன்பம், துயரம், துக்கம் இல்லாத ஒரு வாழ்வு. உலகம் முழுவதும் அந்த வாழ்வுக்குத்தானே அலைந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் திரளாய் சொத்து சேர்க்கிறான், சம்பாதிக்கிறான், ஓடி ஓடி உழைக்கிறான், அலைகிறான், பிரயாசப்படுகிறான். எதற்கு? இந்த உலகத்தில் அமைதியாய் மன நிம்மதியாய் வாழ வேண்டும், சந்தோஷமாய் வாழ வேண்டும். நம்முடைய மனைவி பிள்ளைகளுக்கு குறையே வைக்கக்கூடாது, அவர்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட வேண்டும். இதற்குத்தான் இந்த மனுக்குலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் மனிதர்கள் ஓடி உழைத்து உருக்குலைந்து போகிறார்கள். ஆனால் எல்லாவற்றையும் அவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பொழுதுதான் தெரிகிறது, இந்த பணம் ஒரு மனிதனுக்கு நிம்மதியை தராது. சந்தோஷம், சமாதானம் என்பது பணத்தினால் வருவதல்ல, படிப்பினால் வருவதல்ல, ஆஸ்தி அந்தஸ்துகளினால் வருவதல்ல. இந்த பணம் அதையே நோக்கி கொண்டிருக்கிற நம்முடைய மனம் முற்றிலுமாய் தேவனை நோக்கி, இயேசுவை நோக்கி திரும்ப வேண்டும். ஆகவே தான் இயேசு சொன்னார், நீங்கள் இப்போ இருக்கிற இந்த மனநிலைமையிலிருந்து நீங்கள் முற்றிலுமாய் மனதை திரும்பினால், மனம் திரும்பினால் பரலோக ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறது.
நீங்கள் உங்களுக்கு தேவையான மன மகிழ்ச்சி, ஆறுதலை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு தேவையான நிம்மதியை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எப்பொழுது? மனம் திரும்பும் பொழுது. ஆகவே தான் அதை மிக ஆணித்தரமாய் ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் சொன்னார், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அப்படின்னா நம்முடைய மனம் எங்கே இருக்கிறது? முழுக்க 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 நம்முடைய மனம் நம்முடைய தேவைகளை சார்ந்திருக்கிறது. அது இயல்பு. நம்முடைய தேவைகளுக்கு தேவைகளை நோக்கித்தான் நம்முடைய மனம் சார்ந்து நிற்கிறது. என்னுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய நான் என்ன செய்ய வேண்டும்? அதை தான் மனிதன் ஓடி உழைத்து கொண்டிருக்கிறான். ஆரம்பத்தில் ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் தன்னுடைய முதல் மனிதனை படைத்து அங்கே வைத்த பொழுது அந்த மனிதனுக்கான மகிழ்ச்சியான வாழ்வுக்கான எல்லாம் அங்கே இருந்தது. ஆனால் அவன் ஆண்டவருடைய கற்பனைகளை மீறி பாவம் செய்த பொழுது அவனுடைய மனம் முழுமையாய் உலகத்தை நோக்கி திரும்பி அவன் பாவியாய் நின்ற பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், ஆதாம், நீ இதை செய்தபடியினால் இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும். நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், மண்ணுக்கே திரும்புவாய். இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும். இந்த பூமி இனி உனக்கு நிறைவான பலனை தராது. முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். நீ பாடு நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபட்டு நீ சம்பாதிப்பாய். ஆனாலும் அது தன் பலனை உனக்கு தராது, பலனை உனக்கு தராது. ஆண்டவர் சபித்தார். அன்றைக்கு ஆதாமுடைய வாழ்வு பற்றாக்குறை ஜீவியமாய் அவன் வாழ்வு மாறி போனது. உழைத்தான், உழைத்தான், உழைத்தான். ஆதாமிலிருந்து தோன்றின அத்தனை சந்ததியும் வாழ்க்கையிலே கஷ்டப்பட ஆரம்பித்தார்கள். கண்ணீர் வடிக்க ஆரம்பித்தார்கள். அவருடைய தேவை சந்திக்கப்படவே இல்லை. அவர்கள் அந்த தேவை சந்திக்கப்படுவதற்காக உழைத்தார். ஆரம்பத்தில் வெறும் வயிற்று பசி, அதற்காகத்தான் மனிதன் வேட்டையாடினான், மீன் பிடித்தான். வேட்டை எதையாவது செய்து தன்னுடைய வயிற்று பசியை ஆற்றிக்கொள்வது மட்டும்தான் அந்த ஆதிகால மனிதர்களுக்கு இருந்த தே. அன்றைக்கு பள்ளிக்கூடம் கிடையாது, ஆலயங்கள் கிடையாது, அன்றைக்கு அவர்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. மிருகங்களைப் போல அவருடைய பசி எடுத்தால் பசி ஆற வேண்டும். பசி ஆறுவதற்கு என்ன செய்யலாம்? விலங்குகளை வேட்டையாடி அதை சாப்பிட்டான். ஆறுகள் அந்த மாதிரி பெரிய பெரிய நீர்நிலைகளில் போய் மீன் பிடித்தான், அதை சமைத்து சாப்பிட்டான். பச்சையாய் சாப்பிட்டான் ஒரு காலத்தில், அப்புறம் சமைத்து சாப்பிட ஆரம்பித்தான்.
அவனுடைய வாழ்க்கையினுடைய மொத்த தேவையுமே உணவின் மேல் தான் இருந்தது. உணவுக்காக மனிதர்கள் இங்கும் அங்கும் அலைந்தார்கள், திரிந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் நாகரிகத்திலே வளர ஆரம்பித்தார்கள். இன்று வரை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். எவ்வளவோ நாகரிகம் அடைந்து விட்டோம், எவ்வளவோ காரியங்களை நம்ம பெற்றுவிட்டால் இன்று வரை நம்முடைய தேவைகள் ஒவ்வொரு மனிதனை ஒரு ஒருவேளை நீங்கள் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார மனிதனை நீங்கள் கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், அவனுடைய தேவையும் இன்னும் சந்திக்கப்படாமல் தான் அவன் அலைந்து கொண்டிருக்கிறான், பிரயாசப்படுகிறான், பணத்துக்கு மேல் பணம் சேருகிறது. ஆனால் அவனுக்கு நிம்மதி இல்லை. அவன் மனம் இன்னும் ஒன்றை தேடுகிறது. தான தர்மங்களை செய்து பார்க்கிறான், அநேக புண்ணியங்களை செய்து பார்க்கிறான், புண்ணிய நதிகளிலே நீராடி பார்க்கிறான். எதையாவது செய்தால் எனக்கு மனதிலே அமைதி கிடைக்குமா என்று அவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். அடிப்படையிலே அவனுக்குள் அவனுடைய மனம் முற்றிலுமாய் திரும்ப வேண்டும். இந்த மனம் திரும்புதல் இல்லாவிட்டால் சந்தோஷம், சமாதானம், ஆரோக்கியமான வாழ்வு ஒருவருக்கும் கிடைக்காது. என்றைக்கு ஆதாம் செய்த அந்த தவறு, அந்த பாவம் இன்று மனுக்குலத்திலே பசி, பிணி, நோக்காடு என்று உலகத்தை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து ஒரு மனிதன் தன்னுடைய தேவை அனைத்தும் சந்திக்கப்பட்டவனாய். ஆகவேதான் இயேசு சொன்னார், யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தினுடைய பின் பகுதியை நான் வாசிக்கிறேன். அவர் சொன்னார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணம் அடையவும் வந்தேன். இந்த மனம் திரும்புதலுக்குள் வராதவரை நம்ம உலகத்தில் எவ்வளவுதான் போராடி போராடி நம் வாழ்க்கையின் அன்றாட தேவைகளுக்காகவே நாம் அதிகமாய் போராடுகிற ஒரு நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். ஆரம்பத்தில் நீங்கள் பாருங்கள், ஆறு நாள் ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் தண்ணீரையும் நிலப்பரப்பையும் எல்லா கனிவர்க்கங்களையும் செடிகளையும் கொடிகளையும் மனிதனுக்கு தேவையான அனைத்தும் உருவாக்கப்பட்டது. மனிதன் இன்றைக்கு பூமியிலே வசிப்பதற்கு காரணம் என்ன? பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என்றால் மனிதன் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் இந்த பூமியிலே உருவாக்கி அந்த பூமியிலே மனிதனை உருவாக்கி வைத்தார். இப்போ இந்த பூமி உனக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது, நீ இந்த பூமியிலே வாழ்ந்து கொள், இந்த பூமியை உனக்கு சொத்தாய் தருகிறேன், இந்த பூமியிலே சந்தோஷமாய் சௌக்கியமாய் நீ வாழ்ந்து கொள்ளலாம். ஏதேன் தோட்டத்திலே அந்த ஆதாம் எந்த தேவையும் இல்லாமல் அவனுக்கு எல்லாவற்றையும் சவதரித்து கொடுத்திருந்தார் ஆண்டவர். அவனுடைய மனம் முழுவதும் ஆண்டவரை நோக்கி இருந்தது. அங்கே மன மகிழ்ச்சி, ஆறுதல், அந்த தோட்டத்தில் எந்த தேவையும் இல்லாமல் தற்சார்புடையவனாய் அந்த ஆதாமும் ஏவாளும் அன்றைக்கு இருந்தார்கள். காரணம் என்ன? அவர்கள் ஆண்டவரோடு ஐக்கியமாய் இருந்தார்கள்.
ஆண்டவரை அப்பாவை போல பாவித்து அவர்கள் தன் தகப்பனிடத்தில் பேசுவது போல மகிழ்ச்சியாய் பேசி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு எக்ஸ்ட்ராவா எந்த தேவையும் இல்லை. அவர்களுக்கு எந்த தேவையும் இல்லாமல் இருந்தது. அந்த தோட்டத்தை பண்படுத்தி காவல் காத்தால் போதும் அவர்களுக்கு. அவர்களுக்கு தேவையான அனைத்தும் செல்வமும் வளமும் அந்த தோட்டத்தில் இருந்தது. அவர்களுக்கு ஒரு வீடு கூட தேவையில்லாமல் இருந்தது. இயற்கையோடு இயற்கையாய் இணைந்திருந்தான் மனிதன். காரணம், பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்திலே ஆண்டவர் அவர்களோடு உலாவி வந்தார், அவர்களோடு பேசி கொண்டிருந்தார். என்றைக்கு மனிதன் அந்த பாவத்தை செய்து அந்த அருமையான மகிழ்ச்சியான அந்த கா சூழ்நிலையை விட்டு அவன் வெளியே துரத்தப்பட்டானோ, அன்று முதல் இன்று வரை எந்த மனிதனும் இந்த சந்தோஷ சமாதானத்தை பெற்றுக்கொள்ளவில்லை, மனம் திரும்பியவர்கள் தவிர. ஆகவேதான் எங்கும் உள்ள எல்லாருக்கும் இந்த மனம் திரும்புதல் தேவை. ஏழைக்கு மட்டுமல்ல, தாழ்த்தப்பட்டவனுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தின் எத்தரப்பு மனிதர்களுக்கும் தேவையானது மனம் திரும்புதல். மனம் திரும்புதல். நீங்கள் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்வீர்களானால் அந்த வினாடியில் தானே உலகம் தரக்கூடாத ஒரு தெய்வீக சந்தோஷம், சமாதானம் உங்களை நிரப்பும். உங்கள் மனமெல்லாம் இனிமையாய் மாறும். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தகப்பனாய் இருந்து உங்களை ஆளுகை செய்கிறவராய் இருந்து உங்கள் தேவைகள் அத்தனையும் அவர் சந்தித்து தருவார். மன மகிழ்ச்சியோடு வைத்திருப்பார். உங்களுக்கு ஆரோக்கியம் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. வியாதிகளோடும் வேதனைகளோடும் நீங்கள் போராடி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவேதான் ஆண்டவர் தன் பிரசங்கத்தை துவக்கும் பொழுது இந்த உலகத்தில் நம்மை போல மனிதனாய் அவர் அவதரித்து ஊழியம் செய்ய ஆரம்பித்த பொழுது அவர் வாயிலிருந்து வந்த முதல் வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு வாழ்வு, நிறைவான ஒரு வாழ்வு. உங்கள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் இன்றைக்கு நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தினுடைய காட்டிலும் அதிகமாய் செலவழிக்கிற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ சம்பாதிக்கிறதை விட உங்கள் செலவு அதிகமாகும் பொழுது அங்கே கடன் உருவாகிறது, கடன் பாரம், கடன் பிரச்சனை. அதற்கு வட்டி கட்டி வட்டி கட்டியே அநேகருடைய வாழ்நாளே முடிந்து போய்விட்டது. ஜனங்கள் அழுகிறார்கள். வேதனையிலே ஒருவேளை நீங்கள் உழன்று கொண்டிருக்கிறீர்கள். இதற்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன், இதற்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறார். உங்களுடைய மனது திரும்பி இருக்கிறதான் பாருங்க. நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் அபிஷேகம் பெற்றுட்டேன், நான் அந்நிய பாஷை பேசுகிறேன், நான் ஆவிக்குரிய சபையில் தான் இருக்கிறேன் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் மனசு திரும்பி இருக்கா?
அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம், ஆண்டவருடைய ஆவிக்குரிய சபைகளுக்குத்தான் போகிறோம் என்று சொல்லுகிற அநேகருடைய உள்ளம் இன்னும் இந்த உலகத்தை விட்டு திரும்பலை. ஊழியக்காரங்களே திரும்பலையே. ஊழியக்காரர்களே இன்னும் தனக்கு இந்த உலகத்தில் பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும்னு சொல்லி பொருளாசை உடையவர்களாய்த்தானே இருக்கிறாங்க. இப்போ ஜனங்கள் அதை விட அதிகம் அல்லவா? ஜனங்களிலும் அநேகர் ஏதோ ஒரு மாயையான காரியத்தை பற்றி கொண்டு ஆண்டவருக்குள்ளே இருக்கிறோம், இயேசுநாதருக்குள்ளே இருக்கிறோங்க. இயேசுநாதருக்குள் ஒருவன் இருந்தால் அவனுடைய மனது முழுமையாய் பரலோக ராஜ்யத்தை நோக்கி திரும்பி இருக்கும். அவன் உள்ளத்தில் முற்கோபம், அவனுடைய உள்ளத்தில் கசடு, அழுக்கு, அவனுடைய உள்ளத்தில் பிரச்சனைகள் இருக்காது. அது இருக்காது. அவனுடைய உள்ளம் ஒரு சிறு பிள்ளையின் உள்ளம் போல இருக்கும். சிறு பிள்ளையின் உள்ளம் போல அவனுடைய உள்ளம் மாற்றப்பட்டிருக்கும். ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்தவர் சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள். ஆண்டவருடைய அன்பை நீங்கள் ருசிக்க வேண்டுமா? ஆண்டவருடைய தெய்வீக சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று உங்கள் கடன் பாரங்களிலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டுமா? முதலாவது மனம் திரும்புங்கள். முதலாவது மனம் திரும்புங்கள். ஆண்டவருடைய ராஜ்யத்தை நோக்கி திரும்புங்கள். உங்களுடைய உள்ளம் முழுவதும் தேவனுடைய ராஜ்யமும் அதனுடைய நீதியுமாய் நீங்கள் மனம் திரும்புங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். எத்தனை பேர் இப்பொழுது மனம் திரும்புவதற்கு, ஆண்டவருக்கு முழுமையாய் உங்கள் வாழ்க்கையை ஒப்படைப்பதற்கு நீங்கள் ஆவலோடு இருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் தெய்வீக சுகம் உண்டாகும். அத்தனை பேரும் இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே மன்றாடுதலோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் மனது இவ்வளவு நாளும் திரும்பல ஆண்டவரே. இவ்வளவு நாளும் எங்களுடைய உலக தேவைக்கே நோக்கியே எங்களுடைய மனது இருந்து இருந்து கொண்டிருக்கிறதப்பா. ஒரு பக்கம் ஜெபிக்கிறோம், சர்ச்சைக்கு போகிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனாலும் எங்களுடைய மனது இந்த உலகத்தின் ஆசா பாசா எங்களுக்குள்ளே அசுத்தங்களுக்குள்ளே உலகத்தின் தேவை சந்திக்கப்படாத அல்லது எங்களுக்கு நிறைவு தராத எங்களுடைய தேவைகளை சரி செய்வதற்கே எங்களுடைய மனமெல்லாம் இந்த உலகத்தை நோக்கி இருக்கிறது. இப்பொழுது ஆண்டவரே, எங்களுடைய மனதை திரும்பும்படிக்கு, நாங்கள் மனம் திரும்பும்படி உம்மிடத்திலே வந்திருக்கிறோம் அப்பா.
ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, முற்றிலுமாய் நாங்கள் மனம் திரும்புகிறோம். இப்பொழுது எங்களை முற்றிலுமாய் உமக்கு அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் மனம் திரும்புகிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை ஏற்றுக்கொள்ளும். உலகம் தரக்கூடாத ஒரு தெய்வீக சமாதானம், சந்தோஷம் எங்கள் உள்ளத்திலே நிரந்தரமாய் தங்கி இருக்கும்படி ஆண்டவரே, நாங்கள் இப்பொழுது எங்கள் மனதை தேவ ராஜ்யத்தின்பால் திருப்புகிறோம், உம்முடைய பக்கத்திலே திருப்புகிறோம், முற்றிலுமாய் மனம் திரும்புகிறோம் ஆண்டவரே. ஓ thank you Lord, thank you Lord, thank you Lord. வியாதியோடு இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வியாதிகளிலிருந்து அவர்களுக்கு ஒரு தெய்வீக சுகத்தை இப்பொழுது நீர் கட்டளையிடுவீராக, நீர் கட்டளையிடுவீராக. இன் ஜீசஸ் நேம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வியாதிகள் விலகுவதாக, அவர்கள் தெய்வீக சுகம் பெறட்டும். இப்பொழுது அற்புதங்களை செய்வீராக. Thank you my Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. முற்றிலுமான ஒரு மனம் திரும்புதலை எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அதனுடைய ஆசீர்வாதமாய் தெய்வீக சுகத்தை கொடுப்பீராக. கடன் பாரங்களிலே சிக்கி ஆண்டவரே வட்டி கட்டி கொண்டு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே கடனோடு வாழ்ந்து கொண்டு கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொருவருடைய கண்ணீரும் இப்பொழுது துடைக்கப்படட்டும், களிப்பாய் மாறட்டும். அவருடைய கடன் பாரங்கள் தீரட்டும் இயேசுவின் நாமத்தில். அவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவருடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், அவருடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும், அவர்களுடைய வேலை வருமானங்கள் எல்லாம் ஆண்டவரே தங்கியிருக்கும்படி நீ கிருபை தருவீராக என்று ஜெபிக்கிறோம். அற்புதங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். டாக்டர்களால் கைவிடப்பட்ட நிலைமையிலே இருக்கிற வியாதியஸ்தர்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென் லார்ட். டாக்டர்கள் கைவிட்டாலும் கைவிடாத நேசர் ஆண்டவரே, உம்முடைய வல்ல கரம் உம்முடைய பிள்ளைகளை தொட்டு இப்பொழுது குணமாக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.